அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு மனிதன் என்ன உணவை சாப்பிட்டால் பணம் வரும்? இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். எத்தனையோ பேர் வந்து நீங்க என்னென்னமோ செஞ்சு வந்தேன்னு சார் பண வரவை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. நான் உணவின் மூலமாக நீங்கள் என்ன சாப்பிட்டால் நித்தமும் ஒரே கண்டினியூட்டியா சாப்பிடணும், ஏதாவது ஒண்ணு. ஏன்னா 4 விதமான உணவு சொல்லுவேன். அந்த 4 விதமான உணவில் வந்து உங்களுக்கு எது பிடிக்கிறதோ அதை எந்த ஒரு மனிதன் தினமும் சாப்பிடணும். ஜஸ்ட் டச் பண்ணுங்க, 50 மில்லி டச் பண்ணுங்க, கண்டிப்பாக அது வெற்றியை கொடுக்கும். இப்படி ஜோதிடம் இருக்கிறதா அப்படின்னா 100% இருக்குது, அதுல எல்லாம் மாற்றம்லாம் கிடையாது. ஒரு உணவை டச் பண்ணும்போது ஏதாவது ஒரு கிரகம் ஆக்டிவேஷன் ஆகும்ல, அப்ப அந்த உணவை டச் பண்றதை வந்து நம்ம ரெகுலரா வச்சிருக்கணும். அப்ப ரெகுலரா வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது அதை நம்ம செய்யறோமான 100% செய்யணும். நானும் வந்து என்ன சொல்றேன்னா, ஒரு மாசமா இளநீ வாங்கி கொடுங்க, இளநீ வாங்கி கொடுங்கன்னு கேட்டுட்டே இருக்கேன். நான் போய் வெளியே போய் குடிக்க மாட்டேன். அந்த பழக்கத்தை நான் உருவாக்கிக்கிடல. ஆனால் சொல்லிட்டு இருக்கேன், இளநீ வாங்கி அவங்க கொடுக்கல. என்ன காரணம்? இருமல் இருக்கு சார், எப்படி இளநீ குடிச்சீங்கன்னா திரும்ப வந்து உங்களுக்கு அதிகமாயிரும்ல அப்படிங்க. மத்தியானம் வந்து என்ன சொன்னா தயிர் வெங்காயம் கொடுத்து விட்டாங்க. எனக்கே பயம், தயிர் வெங்காயத்தை வந்து என்ன சொன்னா சாப்பிட்டோம்னா திரும்பவும் இப்பதான் கொஞ்சம் இருமல் வந்து கம்மியாயிருக்கு, சாப்பிட முடியல, அப்படியே வச்சுட்டேன். அதே மாதிரி காலச்சக்கரம் நம்மளை வந்து அந்த உணவுகளை சாப்பிட விடாது. காலச்சக்கரம் அந்த உணவுகளை சாப்பிட விடாது. அப்ப எந்த ஒரு மனிதன் சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தை தயிர் சாதம் சாப்பிட்டால் ரெகுலரா சாப்பிடணும். ஒரு நாள் சாப்பிட்டுட்டு சளி பிடிக்கும், அதெல்லாம் இதுக்கெல்லாம் இங்க வேலையே கிடையாது. சளி பிடிக்கும்னு சொன்னா இந்த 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 சீன்ல இருந்து விலகிருங்க. அப்ப சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவன் பணபரஸ்தானத்திற்கு ஒரு அதிபதி. காலபுருஷனுடைய 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்திற்கு ஒரு அதிபதி. அந்த சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய தயிர் சாதம் ஒரு கவளம் டெய்லி சாப்பிடும். தயிர் சாதம் ஒரு கவளம் ரெகுலரா வந்து என்ன சொன்னா காலையில ஒரு கவளம் ஏதாவது ரெடி பண்ணி வைங்கம்மா அப்படின்னு சொல்லணும். அப்படி ரெடி பண்ணி வச்சு 48 நாள் தொடர்ச்சியாக ஒரு மனிதன் வந்து தயிர் ஒரு கவளம் ஒரு உருண்டை சாப்பிட்டான் என்று சொன்னால் அவனுக்கு பணத்தில் இருக்கின்ற தடை நீங்கிடும். ஏன்னா காலபுருஷனுடைய 2ஆம் இடம் என்பது சுக்கிரன், அது ஸ்திர ராசி. ஸ்திர ராசி என்பது பணபரத்துக்குண்டான ஆதிபத்தியம். அதற்கடுத்து காலபுருஷனுடைய 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது சிம்ம வீடு. அந்த சிம்ம வீட்டுக்குண்டான சூரியனுக்குண்டான ஆதிபத்தியமுடைய உணவு தேன். யாராவது காலையில என்ன நினைச்சவன்னு என்ன சொன்னா, டீக்கு பதிலாக டீ குடிக்காதீங்க, நமக்கு பண வருவாயில் வந்து என்ன சொன்னான்னா ஏதோ ஒரு விதத்தில் அந்த நம்மளுடைய லக்கணத்துக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து அது பணவரஸ்தானம் தான், அதை யாராலையும் மாத்திக்கிடல முடியாது. அப்ப டெய்லி காலையில ஒரு ஸ்பூன் தேன் வந்து என்ன சொன்னான்னா வெண்ணி தண்ணியில ஊற்றி நல்லா கலக்கி குடிங்க. குடிச்சிங்கன்னா தொடர்ச்சியா குடிக்கணும். தொடர்ச்சியா குடிக்க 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 பண வரவில் இருக்கின்ற தடுமாற்றங்கள் கண்டிப்பாக நீங்கும். இதெல்லாம் சத்தியமான உண்மைதான், ஆனா செய்ய முடியாது. அதுக்கடுத்து விருச்சிகம் ஒரு பணபரஸ்தானம். அப்ப விருச்சிகம் ஒரு பணபரஸ்தானம் அப்படின்னு சொல்லி வரும்போது விருச்சிகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கு உண்டான உணவு வந்து பால். அப்ப அந்த செவ்வாய்க்கு உண்டான பால் நைட்டு படுக்கும் போதுனால என்ன சொன்னா ஒரு 50 மில்லி பால் ரெடி பண்ண சொல்லி குடிச்சிட்டு படுங்க. அந்த பண தருத்திரத்துக்கு உண்டான தடைகளை அது உடைக்கும் என்று சொல்லுகிறார். நைட்டு பால் எது குடிச்சிட்டு படுக்கிறாங்க? உண்மையாக வயிற்றுக்குள்ள இருக்கிற ஜீரண சக்தியை வந்து சரி பண்ணி விடுது இல்லையா? அப்ப அந்த செவ்வாய்க்கு உண்டான என்னது பால் நல்லா நீங்க பனங்கள் கண்டு போட்டு நல்லா நீட்டா 50 மில்லி குடிங்க, ஒன்றும் செஞ்சிடாது. அப்ப அதை ரெகுலரா செய்யணும். செய்தால் 50 மில்லி பால் பனங்கள் கண்டு போட்டு, இல்லை உங்களுக்கு சுகர் கிகர் இருந்ததுன்னா பனங்கள் கண்டு போடாமலே அழகா 50 மில்லி லைட்டா வந்து என்ன சொன்னா அந்த அந்த பாலுடைய தன்மையுடைய ஒரு நிலையை மாத்திக்கிடணும், அவ்வளவுதான். அப்படி மாத்தினீங்கன்னா கண்டிப்பாக நீங்க மாத்திட்டு வந்து நீங்க டெய்லி குடிச்சிட்டு பாருங்க, குடிச்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா உங்களுக்கு சனி, சனிக்கு என்னது? இளநீர். இந்த இளநீரை எந்த ஒரு மனிதன் சனிக்கிழமை சனிக்கிழமை குடிச்சாலுமே போதும். சனிக்கிழமை சனிக்கிழமை தயவு கூர்ந்து நீங்கள் குடிக்கும்போது காலபுருஷனுடைய 11ஆம் இடம் லாபஸ்தானாதி ஒரு பணவரஸ்தானம். இந்த 4 உணவுகளை எந்த மனிதன் தன்னுடைய விருப்பத்திற்கு, ஒன்னு என்ன சொல்றான்னா தயிர் சாதம், அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா தேனு, அதற்கடுத்து பால், அதற்கடுத்து இளநீர், இந்த நாளும் உங்களுடைய இந்த பணத்திற்குண்டான ஒரு ஆக்டிவேட்டிங் எனர்ஜி இதுக்குள்ள இருக்கு. ஆக்டிவேட்டிங் எனர்ஜி இதுக்குள்ள இருக்குது.
அப்ப ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா கேந்திரஸ்தானங்கள், அதாவது வந்து உபய லக்கணங்கள் பணபரஸ்தானமாக வந்துட்டு வைங்க. உபய லக்கணம் ரெண்டாம் இடமா வந்துருச்சுன்னு வைங்களேன். உபய லக்கணம் வந்து ரெண்டாம் இடமா வந்துருச்சுன்னா அந்த உபய லக்கணத்துல வந்து புதன் வீடு உபய லக்கணமாக வந்து விட்டது என்று சொன்னால், பணத்துக்குண்டான உபய லக்கணமாக வந்து விட்டால் நீங்கள் வந்து கரும்புச்சாறு வாரத்தில் ஒரு நாள் புதன்கிழமை டச் பண்ணிருங்க. டச் பண்ணிட்டா பணத்துக்கு உண்டான தடைகள் உடைக்கப்படும். இதெல்லாம் வந்து என்ன சார், நம்ம வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்த ரகசியங்களை நம்ம வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான். இந்த பயன்படுத்துதல் என்பது கண்டிப்பா வந்து வெற்றி கிடைக்கும். அதே சமயத்துல யாருக்கு வந்து ரெண்டாம் இடம் மீனமாகவோ அல்லது வந்து என்ன சொன்னான்னா தனுசு ரெண்டாம் இடமாக வந்தால் அவர்கள் நெய் அதை அடிக்கடி யூஸ் பண்ண பாருங்க. நெய் அடிக்கடி யூஸ் பண்ண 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 என்ன நடக்கும்? கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நெய் அடிக்கடி யூஸ் பண்ண கண்டிப்பாக வந்து தனஸ்தானம் வலிமைப்பட்டு விடும், வலிமைப்பட்டு விடும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுடைய தனஸ்தானாதிபதி கடகமாக வந்தால், தனஸ்தானாதிபதி கடகமாக வந்தால் நீங்கள் வந்து என்ன சொல்ற, தேங்காய் தண்ணி குடிக்கணும். இளநீ தண்ணி குடிக்க வேண்டாம், தேங்காய் தண்ணி குடிக்கணும். தேங்காய் தண்ணி வந்து வாரத்துல ஒரு நாள் டச் பண்ணாலே போதும். நீங்கள் அதை என்ன சொல்றா கண்டினியூடா பண்ணிட்டு போகணும். அவன் என்ன சொல்ற, எறும்பூர கல்லும் தேயும், எறும்பூர கல்லும் தேயும், நடக்க நடக்க ஒரு பாதை உருவாகும் அப்படிங்கிறான். இதை நாம செஞ்சு பார்க்க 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 என்ன சொல்றான்னா கண்டிப்பாக சக்சஸ் கிடைக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய தனஸ்தானாதிபதி ரெண்டு கூடிய முக்கியமா டச் பண்ணுங்க. இதுல பெரிய பொருளாதாரத்தில் பாதரவை அனுபவிக்கக்கூடியவன் பூரா சரலக்கணத்துல போய் பிறந்தவன் தான். அவன் சரலக்கணத்துல போய் பிறந்தவன அவனுடைய லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் என்னது? இப்ப மேச லக்கணத்துல போய் பிறந்திருக்கிறானா சுக்கிரன் ரெண்டாம் இடமாக தயிர் சாதம். கடக லக்கணத்துல போய் பிறந்திருக்கிறானா தேனு, சிம்ம லக்கணத்துக்கு உண்டான சிம்மத்துக்கு உண்டான தேனு. துலா லக்கணத்துல போய் பிறந்திருக்கானா பால். அதற்கடுத்த மகர லக்கணத்துல போய் பிறந்திருக்கிறானா இளநி. இவ்வளவுதான். அப்ப இந்த ரெண்டாம் பாவத்துக்கு உண்டான வீடுகள் என்ன? பணவரஸ்தானம் கேந்திர, அதாவது வந்து சரலக்கணத்தில் போய் பிறந்தவன் தான் ஒன்னா நம்பர் பணத்தரத்தனத்தை உடையவன். அவன் ரெண்டாம் இடத்துக்கு உண்டானதை குடிச்சிடணும். அதே சமயத்துல ஒவ்வொருத்தருடைய வீட்டுக்கு ரெண்டாம் இடம் என்னதுன்னு பாருங்க. ஒவ்வொருத்தருடைய லக்கணத்திற்கு ரெண்டாம் வீடு என்னன்னு பாருங்க. அதற்குண்டான உணவை தயவு செய்து சாப்பிடுங்க. கண்டிப்பாக இது இயற்கையின் வந்து என்ன சொல்றான்னா வயகரா, இயற்கையின் வயகரா, நம்ம கண்டுபிடிச்சது கிடையாது. ஆனால் இவ்வளவு பேசுற நானே நைட்டு நைட்டு பால் குடிக்கிறதே கிடையாது.
அது விடாது. அது ஏதோ ஒரு காரணத்தினால் நம்மளால கண்டினியூ பண்ண முடியாது. 50 மில்லி வந்து கொடுக்கறதுக்கு வந்து வழியும் இருக்கிறது, குடிக்கிறதுக்கு வழியும் இருக்கிறது. ஆனால் ஊழ்வினை என்பது ஊராருக்கெல்லாம் அறிவுரை சொல்லுகின்ற நான் வந்து என்ன சொல்றேன்னா, இந்த பழக்கத்தை இன்று வரை நான் வைத்ததே இல்லை. காரணம் என்ன சொல்றேன்னா கர்மா. அந்த கர்மா விடாது, விடாது. அப்ப என்ன செய்யறது? நீங்கள் உங்களுடைய தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய இடம் எந்த கிரகமாக வருகிறதோ அந்த கிரகத்திற்குண்டான உணவை நீங்கள் தாராளமாக டெய்லி சாப்பிடலாம். சூரியனுக்கு தேன், சந்திரனுக்கு வந்து என்ன சொன்னா தேங்காய் தண்ணி, செவ்வாய்க்கு வந்து பால், புதனுக்கு வந்து கரும்புச்சாறு, குருவுக்கு நெய், சுக்கிரனுக்கு தயிர், சனிக்கு இளநீர். இப்போ ஒரு தனஸ்தானத்துல ராகு உட்காந்துட்டாருன்னா சந்தனாதி தைலத்தை கொஞ்சம் சாப்பிட்டு பூசலாம். கேது வந்து என்ன சொல்றான்னா வந்து கேது தனஸ்தானத்தில் உட்கார்ந்துருந்தாருன்னா வில்வ இலையை ஜலத்துல போட்டு ஒரு டம்ளர் நைட்டு போட்டு வச்சிருங்க. மறுநாள் காலையில கொடுங்க, அந்த தரத்திரத்தை எடுத்துடலாம். இவங்களை மாதிரி வந்து இந்த கிரகங்களை மாதிரி உலகத்திலே வந்து என்ன சொன்னான்னா அதிகமான தொந்தரவை வந்து அவன் செய்ய வேண்டியது. அவனுக்கு வந்து யாரு நீங்க எவ்வளவு நல்லவனா இருந்தாலும் அவன் வேலையை செய்யத்தான் செய்வான். நீங்க எவ்வளவு கெட்டவனா இருந்தாலும் அவன் வேலையை தான் செய்யத்தான் செய்வான். ஏன்னா அவங்களுக்கு எந்த ஒரு மனிதனுடைய உருவமும் இவர்களுக்கு யாருமே நம்ம சொந்தக்காரர் கிடையாது. சூரியனுக்கு என்ன நம்ம சொந்தக்காரனா கிடையாது, சந்திரனுக்கு சொந்தக்காரனா. நான் எந்த இடத்துல உட்காந்துருக்கேன் என் வேலையை நான் பார்ப்பேன். உனக்கு முடிஞ்சா என்னை வந்து நீ வந்து என்ன சொன்னான்னா சரிப்படுத்த கத்துக்கொள். அப்படிதான் ஜோதிடம். சரிப்படுத்தணும்னா கண்டிப்பாக என்ன சொன்னான்னா வெற்றி கிடைக்கும் என்று கூறி பரிச்சித்து பாருங்கள். இதெல்லாம் சாதாரணமா வீட்டில் இருக்கிற ஒரு பொருள்கள் தான். பரிச்சித்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.